கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றது தவறு இல்லைங்க. ஆனா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம முன்னுக்கு வந்தாதாங்க தப்பு. Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு ஒரு சில வரிகள் பார்க்கலாம். என்னன்னா, நாம் சொந்த காலில் நிற்கும் போதுதான் தெரிகிறது நம் அம்மா அப்பாவின் கால்கள் எவ்வளவு வலித்திருக்கும் என்று. நாம் சொந்த காலில் நிற்கும் போதுதான் தெரிகிறது நம் அம்மா அப்பாவின் கால்கள் எவ்வளவு வலித்திருக்கும் என்று. நம்ம இப்போ நம்ம பசங்களை படிக்கிறதுக்கெல்லாம் அனுப்புறோம். எவ்வளவு அவங்க புத்தக பாடத்தை படிச்சாலும் வாழ்க்கை பாடத்தை அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டே வாங்க. அவங்களும் இன்னொரு நாளைக்கு அம்மா அப்பாவா ஆக போறாங்க. அதனால வாழ்க்கை பாடமும் ரொம்ப முக்கியம். அம்மா அப்பாங்கிற ஒரு புரிதல் பாடத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸோட கடமைங்க. இந்த குடிக்கிறவன் கெட்டவன் தாங்க. ஆனா அவன் குடிக்கும்போது மட்டும்தான் கெட்டவன். ஆனா குடியே குடிக்காம மற்றவங்க குடிய கெடுக்கிறான் பார்த்துங்க, அவன் கேடு கெட்டவங்க. சரிதானங்க? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. எதுவுமே இல்லாம அனாதையா வாழ்றாங்க பாருங்க, அவங்கள விட எல்லாமே இருந்தும் அனாதையா வாழ்றாங்க பாருங்க, அவங்களோட வலி கொஞ்சம் பெருசுதாங்க. யோசிச்சு பாருங்க. கண் காணிப்பதற்கு இவன் வேண்டும் அவன் வேண்டும் என்பதில்லை. யாரும் இல்லாவிட்டாலும் என் வாழ்க்கையை செலுத்துவேன். என் தாய் தந்தையின் தலையை என் வாழ்க்கையின் ஓட்டத்தின் மூலம் தலையை நிமிர்ந்து நடக்க செய்வேன் என்று எந்த குழந்தை சிந்திக்கிறதோ அந்த குழந்தை வாழ்க்கையில் முன்னேறுகிறது. முட்டாள்தனமா இருந்து ஏமாந்தவங்களை விட இறக்கப்பட்டு ஏமாந்தவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. இந்த உலகத்துல பச்சோந்தியா இருக்கக்கூடியவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. உங்களை படைச்சவங்களையும் உங்களை பெத்தவங்களையும் தவிர இந்த உலகத்துல யாரையுமே நம்பாதீங்க. ஏங்க ஏங்க வாழ்க்கை நமக்கு என்ன பாடம் கத்து தந்ததுன்னு பார்க்கலாமா? யாரெல்லாம் நம்ம கிட்ட எவ்வளோ லிமிட்ல பழகுறாங்களோ அதே லிமிட்ல நம்ம வாழ கத்துக்கணுங்க. இப்போ அன்பால அன்பை காட்டி நம்ம வாழதை விட அளவோட வாழதை தாங்க இப்போ உள்ள காலம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. கரெக்ட் தானே? Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குட்டியான கதை தான் பார்க்க போகிறோம். தோல்வி வெற்றி.
இதை பற்றி தான் நம்ம வந்து டாபிக்ல பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன நினைப்போம், நம்ம வெற்றி ஆகணும், வின் ஆகணும், அப்படி தான் எந்தவித விஷயத்தையுமே நம்ம வந்து எதிர்பார்ப்போம். ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தோல்வி வேணும் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏமாற்றங்களும் வேணும் அப்படின்னு கேட்கணும். ஏன்னா ஏமாற்றங்கள் வந்தாதான் அடுத்தது நமக்கு தோல்வி கிடைக்கும். அந்த தோல்வி கிடைக்கும் போது தான் நம்ம யோசிப்போம், ஏன் தோல்வி அடைஞ்சோம், எதனால, அது ஏன் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் என்ன, இவ்வளவு கொஸ்டின் வந்து நம்ம மனசுக்குள்ள வரும். அந்த இப்போ வந்து வெற்றி இப்போ ஒரு டக்குன்னு ஈஸியாக நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து வெற்றி கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெற்றிக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைத்தட்டலும் கப்பும் தாங்க கிடைக்கும். ஆனால் தோல்விக்கு வந்து நிறைய பாடங்கள், அனுபவங்கள் எல்லாமே கிடைச்சு அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வெற்றி வந்து வெயிலுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய நிழல் மாதிரி நமக்கு இருக்கும். நம்ம தோல்விங்கிற பாதைக்குள்ள நிறைய பாடங்களையும் அனுபவங்களையும் கத்துக்கிட்டு நம்ம ஒரு வெற்றியை பெறும்போது அது நமக்கு வந்து உடம்புக்கும் நல்ல வலுப்பெருந்து மனசுக்கும் ஒரு உறுதியா நம்ம வந்து உணர்வுகளுக்கு வந்து உரமா ஆகி அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வெற்றி வந்து அறுசுவையா கிடைக்கும். நம்ம வந்து எடுத்த உடனே டக்குன்னு நம்ம எந்த ஒரு விஷயத்துலயும் வின் ஆயிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன். டக்குன்னு ஒரு சக்சஸ் கிடைச்சிச்சுன்னா நமக்கு அதுல வந்து பெருசா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆனா நிறைய கஷ்டங்கள், தடைகள் எல்லாத்தையும் தாண்டி எடுத்து நம்ம அந்த தோல்விங்கிற அந்த பாதைக்குள்ள ஃபுல்லா போய் ஒரு வெற்றி பெறுவோம் பாருங்க. அது அப்படி ஒரு இன்பமா அறுசுவையா இருக்கும். அதனால தோல்வியை வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம் என்ன என்னைக்குமே மனசளவுல தளர்ந்து போகாதீங்க. அந்த தோல்வி தான் உங்களை வெற்றி அடையிறதுக்கான உறுதுணையாக இருக்கும். Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குட்டி ஒரு யூஸ்ஃபுல்லான கதை ஒன்று பார்க்கலாம். ரமேஷ் சுரேஷ் ரெண்டு குட்டி பசங்க பேசிட்டு இருந்தாங்களாம். அதுல வந்து ரமேஷ் கேட்டானா, என்னடா கோயிலெல்லாம் போயிட்டு வந்திருக்கா, பட்டையெல்லாம் நல்லா அமக்கலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் கேட்டானா. அதுக்கு வந்து சுரேஷ் சொன்னானா, இல்லடா வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால கடவுள்கிட்ட எங்க கஷ்டத்தை எல்லாம் போக்கி நல்ல செல்வ செழிப்ப பணத்தை எல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி எங்க கஷ்டத்தை எல்லாம் போக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தேன்னு சொல்லி சுரேஷ் சொன்னானா. அந்தால ரமேஷ் சொன்னானா, டேய் நீயே நல்லா யோசிச்சு பாரு, கோயிலை கட்டினது மனுஷன், கோயில உள்ள சிலைய சிற்பத்தை வந்து செதுக்குனது மனுஷன், அந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சது மனுஷன், அந்த மந்திரத்தை ஓதுறதோ மனுஷன், அந்த கோயில இருக்கக்கூடிய பெல்ல உருவாக்குனது மனுஷன், அந்த பெல்லை அடிச்சு சவுண்டு உண்டு பண்றது மனுஷன். இதுல இருந்தே நீ நல்லா யோசிச்சு பாரு, நமக்கு ஆண்டவர் வந்து ரெண்டு கை, ரெண்டு காலு, ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, அதை இதை வந்து உருவாக்குறதுக்கு யோசனை கொடுக்கறதுக்கு மூளை, இது எல்லாத்தையுமே ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காருடா. நமக்கு வழியை மட்டும்தான் அவர் காண்டிப்பாரு, நம்ம தான் அடுத்த ஸ்டெப்பு வாழ்க்கையில வின் பண்ணதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் யோசிக்கணும்.
நம்ம எதுக்காக கோயிலுக்கு போறோம்னா, எனக்கு பணத்தை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு கேட்கறதுக்காக நம்ம போல. நம்ம வந்து மனசை ஒரு நிலைப்படுத்துறதுக்கும் மன அமைதிக்காகவும் தான் நம்ம வந்து கோயிலுக்கு போறோம். ஃபர்ஸ்ட் நீ அதை புரிஞ்சுக்கடா. நமக்கு நல்ல யோசிக்கிறதுக்கு மூளையை கொடுத்துருக்காரு. மூளையை வச்சு நீ கண்டிப்பா யோசிச்சு வழி நடத்துபவரா அவர் இருப்பாரு. நம்ம நல்லா வின் பண்றதுக்கு நம்ம மூளையை வச்சு யோசிச்சு நம்ம வின் பண்ணு. நீர், ஆகாயம், வானம் எல்லாத்தையும், இயற்கை பிரபஞ்சங்களை எல்லாத்தையும் வழிபட்டு நம்ம வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறதுக்குள்ள வழியை பாரு அப்படின்னு ரமேஷ் சொன்னாங்க. நாங்க இந்த கதையை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய மீனிங் இருக்கு. நல்லா யோசிச்சு இந்த கதையை கேட்டு பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.